வணக்கம், நான் உங்கள் தாரா. இது my dear demon அத்தியாயம் 46. நிலை தடுமாறிய தியா அவன் மேல் விழ தீரன் தியாவுடன் கட்டிலில் விழுந்தான். அவனது சூடான மூச்சுக்காற்று பெண்ணவளை கிறங்கச் செய்ய தன்னவளின் வாசம் ஆடவனை மயக்கம் கொள்ளச் செய்தது. தீரன் அவளது இதழை மென்மையாக தன் விரலால் வருடிட தியா அவனது தொடுதலில் உடல் சிலிர்க்கவும் அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். என்ன பூனைக்குட்டி அப்படி பார்க்கிற என்று தீரன் தன் புருவத்தை உயர்த்தி கேட்கவும், love you தீரா என்றாள் தியா. தியாவின் கண்ணில் தெரிந்த அவ்வளவு காதலையும் தீரன் தன் கண்களில் அள்ளி மனதிற்குள் நிரப்பிக் கொண்ட தீரன் தன் அவளை காதலோடு பார்த்தான். மழையில் நனைந்ததால் உடலில் ஏற்பட்ட நடுக்கத்திலும் அறையில் இருந்த ஏசி குளிரிலும் தியாவின் முகம் வெளிரி அவளது உடல் நடுங்கிக் கொண்டிருந்தது. தியா தீரனின் நெஞ்சில் கை வைத்து அவனது உடல் சூட்டில் தன் கைகளை சூடாக்கி கொண்டாள். அவளது தொடுதலில் தீரனின் உடலிலும் ரசாயன மாற்றங்கள் ஏற்பட அவனுக்கும் தியா தேவைப்பட்டாள். தீரன் அவளை நெருங்க தியாவும் அவன் உடலோடு ஒட்டி கொண்டாள். இருவரின் உணர்வுகளும் எல்லை கடக்க தீரனின் கைகள் அவள் இடையை வருடிக் கொண்டிருந்தது. இருவருக்கும் அவர்களின் இதயம் துடிக்கும் ஓசை நன்றாகவே கேட்டது. தியா தன் படபடக்கும் விழிகளை திறந்து பார்க்க தீரன் அவள் பார்வையில் தொலைந்து கொண்டிருந்தான். தியா மெல்ல தன் சிவந்திருக்கும் இதழை அவனது இதழில் பதிக்க தீரன் அவள் இதழில் கரைந்தே போய்விட்டான். இருவரிற்குள்ளும் இருக்கும் காதலை ஒருவருக்கொருவர் முத்தத்தால் பரிமாறிக்கொண்டனர். சில நிமிடங்கள் நடந்த இந்த முத்த யுத்தமானது அடுத்த கட்டத்திற்கு நகர தியா தன் கண்களை இறுக மூடிக்கொண்டு தீரனிடம் தன்னை இழக்க தயாரானாள். ஆனால் தீரனோ அவளிடமிருந்து விலகியவன் எழுந்து சென்று கபோர்டை திறந்து தன் உடைகளை எடுத்துக்கொண்டிருந்தான். அவனை பார்த்த தியா விழித்தபடியே தீரா என்று அழைத்தாள். தீரன் அவளை பார்த்து புன்னகைத்தவன் அவளிடம் தனது ஷர்ட் பேண்ட்டுகளை எடுத்து கொடுத்து போய் மாத்திட்டு வா என்றான். எழுந்து அவன் அருகில் வந்த தியா அவனை பின்னாலிருந்து கட்டி கொண்டவள் அவனது முதுகில் சாய்ந்தபடியே ஏன் தீரா வந்துட்ட என்று தியா கேட்க அவளை தன் புறமாக இழுத்தவன் அவள் நெற்றியில் அழுத்தமாக முத்தமிட்டான். அவனை ஏக்கமாக பார்த்த தியா மிருதுவான ஹஸ்கி வாய்ஸில் ஏன் தீரா உனக்கு வேண்டாமா என்று கேட்க தீரன் அவளை மென்மையாக அணைத்தபடி இப்ப வேணாம் என்று தீரன் சொல்லவும் ஏன் என்று கேட்டாள் தியா. மேரேஜ் முடியட்டும், அதுக்கப்புறம் உன்னை நான் என் மனைவியா ஆசை தீர எடுத்துக்கிறேன் என்றவன் அவள் இதழில் அழுத்தமாக முத்தமிட்டு அவளை விட்டு நகர்ந்தான். ஏன் தீரா கல்யாணம் ஆனாதான் இதெல்லாமா என்று தியா அப்பாவியாக கேட்டாள். திரும்பி அவளிடம் வந்தவன் ஆமாம், நான் யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுடுவேன்னு எவ்வளோ சொன்னதை நீயும் நம்பிட்டு தானே? அதனால் இப்போ இது நடந்துச்சுன்னு வை, ஏதாவது ப்ராப்ளம் வரப்போ நான் கோபமாக திட்டினேன்னா அவ சொன்னது உண்மைதானா, நம்மளை யூஸ் பண்ணிட்டு வேணான்னு நினைக்கிறானா, நம்மளை அவாய்ட் பண்ணுறானான்லாம் நீ தப்பு தப்பாக யோசிச்சேன்னா அதுக்கு தான் என்று தீரன் முடிக்க தியாவின் மனம் சுட்டது. தியா கோபமாக அங்கிருந்து செல்ல அவளை பிடித்து கொண்ட தீரன் என்ன என்று கேட்டான். நான் அப்படிலாம் நினைப்பனா தீரா என்று தியா கேட்க, அச்சோ பூனைக்குட்டி, நான் சும்மா விளையாடினேன் என்று சொல்ல, போ என்று அவனை தள்ளிவிட்டாள் தியா. ஏன் இப்பவே உனக்கு ஓகேவா என்று தீரன் குறும்பாக சிரித்து கொண்டே கேட்க, எனக்கு ஓகே தான் என்றாள் தியா. அவளது செயல்களை நினைக்க தீரனுக்கு சிரிப்பாக வந்தது. லூசு, போ போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வா என்று சொல்லவும், மாட்டேன் மாட்டேன், நீயே வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிடு என்று தியா கொஞ்சவும், ஏய் என்னை உசுப்பேத்தாதடி, நானே என்னை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கேன் என்றான் தீரன். அதான் கேட்குறேன் தீரா, ஏன் நீ கண்ட்ரோல் பண்ற? ஃபீலிங்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணக்கூடாதுல்ல என்று தியா சொல்லவும், அப்படியா இங்கே வா என்று சொன்ன தீரன் அவள் தலையில் நறுக்கென்று கொட்டவும், ஆ வலிக்குது தீரா என்றாள் தியா. அப்போ போ, போய் ஒழுங்கா ட்ரெஸ் மாத்திட்டு வா, இல்லை அந்த அழகான லிப்ஸை பிடிச்சி கடிச்சு வச்சிருவேன் என்றான். ஹம் என்று தன் இதழை சுழித்து கொண்டு தியா உள்ளே சென்று உடை மாற்றிக்கொண்டு வந்தாள். அவனது தொளதொளவென்று இருக்கும் உடையானது தியாவின் உடலில் ஒட்டி அவளது அங்கங்களை அப்பட்டமாக காட்ட, ஐயோ தீரா, இது என்ன சோதனை, நம்மளே சும்மா இருந்தாலும் இவ சும்மா இருக்க விட மாட்டா போல இருக்கே என்றவன் தனது பார்வையை திருப்பிக் கொண்டான். தியா வேண்டுமென்றே அவன் முன்னே வந்து நின்றவள், நல்லா இருக்கா அந்த ட்ரெஸ் என்று கேட்க, ரொம்ப ஹாட்டா இருக்குடி பூனைக்குட்டி என்று தீரன் கண்ணடித்தான். தியா அவன் கழுத்தில் தன் கைகளை கோர்த்து மாலையாக போட, வேணாண்டி, அப்புறம் உனக்கு தான் ஆபத்து, தீரன் நல்லவன் கிடையாது என்று அவளது கையை எடுத்துவிட்டு தனது உடைகளை எடுத்துக்கொண்டு ஓடிவிட்டான் தீரன். தியா அவனை பார்த்து சிரித்து கொண்டே நிற்க தீரனின் மேல் கொண்ட காதல் இன்னும் அதிகமாகிக் கொண்டே இருந்தது தியாவிற்கு. உடையை மாற்றி வந்த தீரன் தனது லேப்டாப்பை எடுத்து வைத்துக் கொண்டு உட்கார்ந்து விட்டான். தியா பால்கனியை திறக்கவும், ஏய் திரும்பவும் மழையில ஆட்டம் போட்ட உத கொடுப்பேன் என்று தீரன் குழந்தைகளை பயமுறுத்துவது போல் மிரட்ட, இல்ல தீரா, நான் சும்மா மழையை தான் பார்க்கிறேன் என்றாள். ம் சரி என்றவன் அவளை பார்த்து புன்னகைத்து விட்டு தனது வேலையை பார்க்க ஆரம்பித்தான். தியாவிற்கு என்ன செய்வது என்று தெரியாமல் தீரனின் அருகில் வந்து உட்கார்ந்தவள் அவன் தோளில் சாய்ந்து கொண்டாள். தீரனும் அவளது கன்னத்தில் முத்தமிட்டவன் மீண்டும் லேப்டாப்பில் தனது கவனத்தை செலுத்த, தீரா பசிக்குது என்றாள் தியா. சரி இரு, ஆர்டர் பண்றேன் என்றவன் தனது போனை எடுத்து உணவை ஆர்டர் செய்தான். இப்போ வந்துடும், சாப்பிடலாம் சரியா என்று தீரன் சொல்ல, ம் சரி, என்ன இன்னைக்கு திடீர்னு ரிசார்ட்லாம் வர சொல்லியிருக்க என்று தியா கேட்க, சொல்றேன் சொல்றேன் என்று தனது கடிகாரத்தை பார்த்து சொல்ல, என்ன தீரா, நல்ல நேரம் பார்க்குறியா என்று தியா கேட்கவும், ஆமாம், நம்ம ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு தான் என்று தீரன் நக்கலாக சொல்லவும், யாரு நீயா என்று தியா சிரிக்கவும், திமிரு தாண்டி உனக்கு வர வர வாய் ஜாஸ்தியாயிட்டே இருக்கு என்று தீரன் சொல்லவும் தியா அவனது காதை செல்லமாக கடித்தாள். ஆ, ஏய் பூனைக்குட்டி, என்னடி இப்படி பண்ற? பாவம் தீரன் உன்கிட்ட மாட்டிக்கிட்டு என்னெல்லாம் பாடுபட போறானோ என்று தீரன் கிண்டலாக சொல்லவும், ஏய் ஏன் அப்படி சொல்ற? நான் என் தீரனை ரொம்ப பத்திரமா என் பாப்பா மாதிரி பார்த்துக்குவேன் தெரியுமா என்று தியா சொன்னாள். அப்படியா, எப்படி பார்த்துக்குவ என்று தீரன் கேட்கவும், டெய்லி அவனுக்கு நான் தான் சாப்பாடு ஊட்டி விடுவேன், நான் தான் தலைவாரி விடுவேன், நானே என் மடியில தூங்க வச்சுப்பேன் என்று தியா சொல்லிக்கொண்டே இருக்க அவள் சொல்வதை கேட்ட தீரன் தன்னை மறந்து அவளை பார்த்து கொண்டிருந்தான். தீரனுக்கு அவளது வார்த்தைகள் அவனது அன்னையின் நினைவை கொண்டு வந்தது. அவனது முகமாற்றத்தை கவனித்த தியா, என்ன தீரா என்று கேட்க, எங்க அம்மா கூட உன்ன மாதிரி தான் சிரிச்சிட்டே இருப்பாங்க என்று தீரன் சொல்லவும் அவன் கையை இறுக்கமாக கோர்த்து கொண்ட தியா, கவலைப்படாத தீரா, உன்னை தேடி உங்க அம்மா கண்டிப்பா வந்துருவாங்க என்றாள். திரும்பி தியாவை குழப்பமாக பார்த்தவன், ஏய் இறந்து போனவங்க எப்படி வருவாங்க என்று கேட்க, அட உனக்கு இது கூட தெரியாதா என்றவள் தன் நெற்றியில் லேசாக அடித்துக்கொண்டு, நமக்கு பிடிச்சவங்க தான் நமக்கு குழந்தைய வந்து பிறப்பாங்களாம் என்று தியா சொல்லவும் தீரனுக்கு உள்ளுக்குள் அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது. தீரன் ஆச்சரியமாக அவளை பார்த்தவன், இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்க, எத்தனை tamil சினிமால பார்த்திருப்பேன் என்று தியா சொல்லவும் தீரன் வாய்விட்டு சிரித்து விட்டான். என்ன சிரிக்கிற தீரா, நான் எதுவும் தப்பா சொல்லிட்டேனா என்று கேட்க, லூசு என்று அவள் தலையில் தட்டியவன் அவளை இறுக்கமாக அணைத்து கொள்ள அப்பொழுது அவர்கள் ஆர்டர் செய்த உணவு வந்துவிட்டது. அதை வாங்கி வந்த தீரன் தியாவிடம் கொடுத்து, நீ சாப்பிடு, நான் வந்துடுறேன் என்றான். இல்லை இல்லை, நீயும் வா, ரெண்டு பேரும் சேர்ந்தே சாப்பிடலாம் என்று தியா சொல்ல, சரி வரேன் என்றவன் தனது லேப்டாப்பை வைத்துவிட்டு தியாவுடன் உட்கார்ந்து சாப்பிட்டான். சாப்பிட்டு முடித்ததும் கடிகாரத்தை பார்க்க மணி 11 நெருங்கியது. ஐயோ, இவ்வளோ லேட் ஆயிடுச்சா, நான் போய் தூங்குவா தீரா, ரொம்ப தூக்க தூக்கமா வருது என்று தியா கேட்க, சரி நீ போய் தூங்கு, எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு, நான் முடிச்சுட்டு வரேன் என்றான். நீ அங்க வந்து உட்கார்ந்து ஒர்க் பண்ணு தீரா என்று தியா அவனது கையை பிடித்து இழுக்க, சரி வா என்று அவளை அழைத்து கொண்டு அறைக்குள் சென்றான். தியா படுத்தவுடனேயே தூங்கிவிட்டாள். தீரன் அவள் அருகிலேயே உட்கார்ந்து தனது வேலையை பார்த்து கொண்டிருந்தான். உணவை கொடுத்துவிட்டு சென்ற டெலிவரி பையன் அங்கு நின்றிருந்த கருப்பு நிற காரில் இருந்தவர்களிடம் சிக்னல் காட்டிவிட்டு சென்றான். தீரனும் தியாவும் அவர்கள் அறையில் இருப்பதை பயன்படுத்தி கொண்ட சிலர் ரெசார்ட்டுக்குள் மெல்ல நுழைந்தனர். டேய், சத்தம் போடாம வாங்க என்று ஒருவன் சொல்ல மற்றவர்கள் தாங்கள் கொண்டு வந்த பொருட்களுடன் ஹாலுக்குள் நுழைந்தனர். சற்று நேரம் வேலை பார்த்து கொண்டிருந்த தீரனுக்கு அழைப்பு வந்தது. அதனை ஏற்றவன் போனில் பேசிக்கொண்டே எழுந்தவன் தியாவிற்கு போர்வையை நன்றாக போர்த்துவிட்டு அரைக்கதவை சாத்திவிட்டு வெளியே வந்தான்.
போனில் பேசிக்கொண்டே தீரன் வெளியே சென்றுவிட தியா அறையில் தனியாக தூங்கிக் கொண்டிருந்தாள். அப்பொழுது கதவு படபடவென்று தட்டும் சத்தம் கேட்டதும் தியா திடுக்கிட்டு எழுந்தாள். கதவு வேகமாக சாத்தப்பட்டதும் தியா பயத்துடன் தீரனை தேட அருகில் தீரன் இல்லாததை பார்த்தவள் தீரா தீரா என்று அழைத்தாள். அவன் அங்கு எங்கும் இல்லை. கதவின் அருகில் மெல்ல சென்றவள் யாரு யாரு என்று கேட்க அங்கிருந்து எந்த பதிலும் வரவில்லை. மீண்டும் கதவு தட்டப்பட்டு கொண்டே இருக்க ஒரு வேளை தீரனா இருப்பானோ என்று யோசித்து கொண்டே கதவை திறந்தாள். ஆனால் அங்கு யாரும் இல்லை. எங்க இப்பதான் கதவை தட்டினாங்க, யாரையும் காணோம் என்று யோசித்து கொண்டே மெல்ல கீழே இறங்கி வந்தாள். ஹால் முழுக்க ஒரே இருட்டாக இருந்தது. சுவிட்சை தேடிக்கொண்டு மெல்ல வந்தவள் தீரா தீரா என்று அழைத்து கொண்டே வந்தாள். அங்கு எங்கும் தீரன் இல்லை. திடீரென டங் டங் என்று மணி அடிக்கவும் திடுக்கிட்டவள் திரும்பி பார்க்க கடிகாரம்தான் அது. சற்று மூச்சு வாங்கிய தியா மெல்ல திரும்ப அங்கு யாரோ அவளது கையை பின்னால் வைத்து கட்டி பின் கண்களை துணியை கொண்டு இறுக்கமாக கட்டினர். யாரது யாரது என்று தியா கத்தவும் அவளை குண்டுக்கட்டாக தூக்கி கொண்டு செல்லவும் தியா பயந்து கத்த ஆரம்பித்து விட்டாள். தீரா தீரா என்று தியா கத்திக்கொண்டே இருக்க இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் மீட் பண்ணலாம். டாடா.